ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷலாக நம்ம பேச்சுலர்ஸ்க்கும் டேட் லிட்டில் பிரின்சஸ்க்கும் தான் ஒரு டிஷ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
எது?
என்ன டிஷ்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சிம்பிளான முட்டை மசாலா தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாங்க. இந்த முட்டை மசாலாவுக்கு ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான். மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், உப்பு, தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு எண்ணெயும் சோம்பு, அவ்வளோதாங்க. இந்த சிம்பிளான டிஷ்ஷை வச்சு இனி நம்ம முட்டை மசாலா தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சட்டி சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா சூடானதும் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்தாச்சுங்க. இப்போ நான் 2 பெரிய வெங்காயம் எடுத்து அரிஞ்சு வச்சிருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் இப்போ நல்லா ஒரு அளவுக்கு நல்லா வதங்கிச்சுங்க. இந்த டைம்ல நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி 2 அரிஞ்சு வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாலாம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 6 முட்டைக்கான மசாலா தாங்க. நீங்கள் எவ்வளோ முட்டை போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த டைம்ல தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கிற டைம்ல நம்ம ஒரு ஒரு மசாலா பொடியாக சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் வீட்டு குழம்பு மசாலாங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். அப்படியே 4 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை கிள்ளி போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா மொத்தமாக நான் 6 முட்டை எடுத்துருக்கேன். அதை நம்ம இதில் வெட்டி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா முட்டையும் நம்ம சேர்த்துடலாம். முட்டை உடையாம கலந்து விட்டுக்கலாம்.
இந்த முட்டை போட்டு ஒரே ஒரு நிமிஷம் இந்த மசாலாவில் நல்லா ஊறட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்குனா நம்ம முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அவ்வளோதாங்க, நம்ம முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, தோசை, இட்லி, சாப்பாடு எல்லாத்துக்கூடவுமே செட் ஆகக்கூடிய ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷு. 10 நிமிஷத்தை செஞ்சிடலாம். யார் வேணால் செய்யலாம். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.